வணக்கம் நண்பர்களே, பிஎம் கிசான் 22வது தவணை 10,000 விவசாயிகளுக்கு அவசர அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுவதும் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஎம் கிசான் திட்டத்தின் 22வது தவணை தொகை பெற விவசாய தனித்துவ அடையாள எண் கட்டாயம் என திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. மாவட்டத்தில் சுமார் 10,000 விவசாயிகள் இதுவரை ஃபார்மர் ஐடி பதிவு செய்யாததால் அவர்கள் இந்த மாத இறுதியில் வழங்கப்பட உள்ள ரூபாய் 2000 நிதி உதவியை பெற முடியாமல் போகும் நிலை உருவாகியுள்ளது. எனவே பதிவு செய்யாதவர்கள் உடனடியாக அருகில் உள்ள வேளாண் துறை அலுவலகத்தை அணுகி தேவையான ஆவணங்களுடன் ஃபார்மர் ஐடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் 6000 நிதி உதவி வழங்கப்படுகிறது. இந்த தொகை 4 மாதங்களுக்கு ஒருமுறை தலா ரூபாய் 2000 வீதம் 3 தவணைகளாக நேரடியாக வங்கிக் கணக்கில் செலுத்தப்படுகிறது. 22வது தவணை வெளியீட்டை முன்னிட்டு பயனாளி விவரங்கள் சரிபார்க்கப்படும் நிலையில் ஆதார் இணைப்பு மற்றும் நில ஆவணங்கள் சரியாக உள்ளதா என்பது உறுதி செய்யப்படுகிறது. ஃபார்மர் ஐடி பெற விவசாயிகள் நில ஆவணங்கள், சிட்டா, ஆதார் அட்டை மற்றும் ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண் உள்ளிட்ட ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். உண்மையான பயனாளிகளுக்கே நிதி சென்றடைய வேண்டும் என்பதற்காக இந்த நடைமுறை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மேலும் பயனாளிகள் தங்களின் விண்ணப்ப நிலையை அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலம் ஆன்லைனில் சரிபார்த்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதனால் பிப்ரவரி இந்த மாதம் வந்து பிப்ரவரி லாஸ்ட் வீக்கில் கட்டாயம் வந்து பிஎம் கிசான் 22வது தவணை கிடைக்க வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. அதனால் ஃபார்மர் ஐடியை வந்து கட்டாயம் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த பிஎம் கிசான் தொகையை உங்களால் பெற முடியும். இந்த தகவல் கண்டிப்பாக விவசாயிகளுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.